நீங்க மாலை போடுறீங்க அப்படின்னா ஐயப்பன் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாதான் நீ மாலை போட முடியும். இல்லைன்னா உன்னால தலைகீழ நின்னாலும் நீ மாலை போட முடியாது. சார் என் கையில பத்து லட்சம் ரூபாய் வச்சிருக்கேன் சார், நானும் மாசம் மாசம் வருஷம் வருஷம் மலைக்கு போகணும்னு பார்க்கற முடியல சார். முடியாது. ஐயப்பன் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டான்னா நீ கடன் வாங்கியாதான் அவன் மலைக்கு போயிட்டு வந்துடுவான். உண்மைதான். ஐயப்பன் ஆசைப்படுற வரைக்கும் நீ அந்த சபரிமலை எல்லையை மிதிக்க முடியாது.
அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஐயப்பனுக்கு மாலையிடல், இருமுடி கட்டுதல், பேட்டை துள்ளல், பெருவழிப் பாதை என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கலாம் வாங்க. கேரளா மாநிலம் சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய பக்தர்கள் கூட்டம் அலைமோதிக் கொண்டிருக்கிறது. அனைவரது கால்களும் ஐயப்பனை காணவே பயணிப்பது போல தமிழர்கள் வாழும் மாநிலங்கள், நாடுகளில் எங்கெங்கும் ஐயப்பனை தரிசனம் செய்ய விரதம் இருக்கும் பக்தர்களையே பார்க்க முடிகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்வது என்பது ஏதோ ஒரு வழிபாட்டுத் தலத்துக்கு சென்றுவிட்டு திரும்புவது அல்ல. முறைப்படியான விரதம் இருந்து, இருமுடி கட்டி, ஒரு தவம் போல வாழ்க்கையை மாட்டிக் கொண்ட நிலையில்தான் ஐயப்பனை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது பின்பற்றப்படுகிற நடைமுறை. கேரளா மாநில அரசின் சபரிமலை இணையதளத்தில் இது தொடர்பாக விரிவாகவே விவரிக்கப்பட்டுள்ளது. அதில் இடம் பெற்றிருக்கும் முக்கிய அம்சங்கள். சபரிமலை புனித பயணம் என்பது உணர்ச்சிகளின் ஒரு சோதனைதான். மாலையிட்டு, மலை சவிட்டி, திரும்பி வரும் வரை பக்தர்கள் எளிய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். இது விரதம் என அறியப்படுகின்றது. ஒரு பக்தன் எப்பொழுது மாலை இடுகின்றானோ அன்றிலிருந்து விரதம் ஆரம்பமாகின்றது. மலைப்பயணம் செய்து சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்ற தன் ஆவலை வெளிப்படுத்துவதற்காகவே மாலை அணியப்படுகிறது. இதனை மாலையிடல் என்பர். பக்தர்கள் துளசி மாலை அணிவது வழக்கம். அதில் ஐயப்ப உருவம் பொறித்த லாக்கெட் கோக்கப்பட்டிருக்கும். மாலை அணிந்துவிட்டால் பக்தர்கள் உலகியல் இன்பங்களிலிருந்து விடுபட்டு எளிய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். மாலை அணிவது எப்போது? பூஜைகள் செய்தபின் ஏதேனும் கோயில் பூஜாரியோ குருசுவாமியோ பக்தனுக்கு மாலை அணிவிப்பார். பதினெட்டு முறை புனித மலைப்பயணம் செய்து சுவாமி ஐயப்பனை தரிசித்தவர்கள் குருசுவாமி எனறியப்படுவர். பக்தர்களின் வீட்டு பூஜை அறையில் வைத்தும் மாலை அணியலாம். மலைப்பயணம் செய்து திரும்பி வந்தபின் மாலையை கழற்றலாம். மண்டல விரதம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தொன்று நாட்கள். இந்நாட்களில் பக்தர்கள் மேற்கொள்ளும் விரதமே மண்டல விரதம். மண்டல விரத காலத்தில் பக்தர்கள் எளிய வாழ்க்கை நடத்துவர். மாலை அணிந்துவிட்டால் விரதம் தொடங்கிவிட்டதாக பொருள். சனிக்கிழமை அல்லது சுவாமி ஐயப்பனின் பிறந்த நட்சத்திரமான உத்திர நன்னாளில் மாலை அணிவது வழக்கம். மாலை அணிவதன் நோக்கம் என்ன? வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கவும், உற்சாகத்தை ஏற்படுத்தவும், ஆரோக்கிய வாழ்வு வாழவுமே மண்டல விரதம் மேற்கொள்ளப்படுகிறது.
சுயக் கட்டுப்பாடும் இதன் ஒரு முக்கிய நோக்கமாகும். என்ன செய்யக்கூடாது? விரத நாட்களில் கருப்பு ஆடை அணிவது வழக்கம். உலகியல் இன்பங்களிலிருந்து விடுபட்டிருக்கும் நிலையையே கருப்பு நிறம் குறிப்பிடுகிறது. இக்கால அளவில் முடி வெட்டுவது, முகச் சவரம் செய்வது, நகம் வெட்டுவது போன்றவற்றைத் தவிர்க்க வேண்டும். புகை பிடித்தல், மது அருந்துதல் போன்ற தீய பழக்கங்களை கட்டாயமாக விட்டுவிட வேண்டும். பக்தர்கள் இல்லற இன்பங்களிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். இருமுடி கட்டுதல். சபரிமலை புனிதப் பயணத்தின் போதும் வழிபாட்டிற்கும் தேவையான பொருட்களை துணிப்பைக்குள் நிறைப்பதே இருமுடி கட்டுதல் என்பர். குருசுவாமியின் முன்னிலையில் இருமுடி கட்டுதல் நடைபெறும். தலையில் இருமுடி கட்டுடன் செல்கின்ற பக்தர்கள் மட்டுமே புனிதமான பதினெட்டு படிகள் ஏறி சுவாமியை தரிசிக்க அனுமதிக்கப்படுவார்கள். இருமுடிக்கெட்டு இல்லாதவர்கள் வேறு வழியாகச் சென்று ஐயப்பனை தரிசிக்கலாம். இருமுடி கட்டுதல் என்றால் என்ன? ஆரம்ப பூஜைகளுக்குப் பின் தேங்காயில் பசு நெய் நிறைக்கப்படுகிறது. முன்னதாக சகிரி நீக்கி தேங்காய் சுத்தமாக்கப்படுகிறது. தேங்காய் நீர் ஒரு சிறு துளை வழியாக வெளியேற்றப்படுகிறது. இவ்வாறு செய்வது உள்ளத்திலிருந்து உலகியல் இன்பங்களை வெளியேற்றி ஆன்மீகச் சிந்தனைகளை நிறைப்பதன் குறியீடாகக் கருதப்படுகின்றது. இவ்வாறாக ஐயப்பனுக்காக நெய் நிறைக்கப்படும் தேங்காய் நெய்த்தேங்காய் என அறியப்படுகின்றது. என்ன என்ன பொருட்கள்? இரண்டு பகுதிகளுள்ள இருமுடிக்கெட்டின் முன் பகுதியில் நெய்த்தேங்காவும் ஐயப்பனுக்கும் பிற தேவர்களுக்குமான வழிபாட்டுப் பொருட்களும் நிறைக்கப்படுகின்றன. பின்னர் நூலால் பத்திரமாக கட்டி வைப்பர். இருமுடிக்கெட்டின் இப்பகுதி ஆன்மீக சக்தி வாய்ந்ததாகும். கோயில் வளாகத்தில் ஆங்காங்கே உடைக்க வேண்டிய தேங்காய்கள் கட்டின் அடுத்த பகுதியில் நிறைக்கப்படுகின்றன. பேட்டை துள்ளல். பேட்டை துள்ளல் ஒரு சடங்காகும். சுவாமி ஐயப்பன் மகிஷி என்னும் துர்தேவதையை கொன்று வெற்றி கொண்டதன் நினைவாக பேட்டை துள்ளல் ஆட்டம் ஆடப்படுகின்றது. சபரிமலை புனிதப் பயணக்காலம் ஆரம்பித்ததன் அறிகுறியாகவும் இது நடத்தப்படுகிறது. பேட்டை துள்ளலும் மத நல்லிணக்கமும். வழக்கமாக முதலில் அம்பலப்புழை குழுவினர் முதலில் பேட்டை துள்ளல் நடத்துகின்றனர். ஆயிரத்திற்கும் அதிகமான ஐயப்ப பக்தர்கள் இக்குழுவில் இருப்பர். பிற்பகல் நேரம் பேட்டை சந்திப்பில் உள்ள கொச்சம்பலம் சிறிய கோயில் பகுதியில் நின்று வானத்தில் வட்டமிடும் பருந்தை தரிசித்த பின் பேட்டை துள்ளல் என்னும் ஆட்டமும் பாட்டும் ஆரம்பமாகும். சுவாமி ஐயப்பனின் நெருங்கிய நண்பராக இருந்த வாவர் சுவாமிகளுக்குரிய மரியாதையாகவும் பேட்டை துள்ளலைக் கருதுவர். குழுவினர் நயினார் பள்ளி வழியாக சாலையைக் கடந்து மிகுந்த உற்சாகத்துடன் ஆடிப்பாடிச் செல்வர். இவ்வாறு ஆடிச் செல்கின்ற அம்பலப்புழை குழுவினரை எருமேலி மஹல்லு ஜமாஅத் கமிட்டித் தலைவர்கள் முறைப்படி வரவேற்று அவர்களுடன் செல்வர். அவர்கள் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலிருக்கும் ஸ்ரீதர்ம சாஸ்தா கோயிலை வலியம்பலம் பெரிய கோயில் சென்றடைந்ததும் தேவஸ்வம் போர்டு அதிகாரிகள் அம்பலப்புழை குழுவினரையும் ஜமாஅத் தலைவர்களையும் வரவேற்பர்.
பம்பா சத்யை. பிற்பகலுக்குப் பின் பகல் வெளிச்சத்தில் ஆகாயத்தில் நட்சத்திரத்தை தரிசித்த பின் ஆலங்காடு குழுவினரின் பேட்டை துள்ளல் ஆரம்பமாகும். துள்ளலுக்குப் பின் இரண்டு குழுவினரும் ஸ்ரீதர்ம சாஸ்தா கோயிலில் இரவு நேரம் தங்கிவிட்டு அடுத்த நாள் பம்பைக்குப் புறப்படுவர். அங்கு அவர்களுக்கு விருந்துச் சாப்பாடு பம்பா சத்யை வழங்கப்படும். தொடர்ந்து அவர்கள் மகரவிளக்கு விழா காண சன்னிதானத்தைச் சென்றடைவர். எத்தனை வழிகளில் செல்ல வேண்டும்? சபரிமலையைச் சென்றடைய பல வழிகள் உள்ளன. அவற்றுள் எருமேலி வழி, வண்டிப்பெரியார் வழி, சாலக்கயம் வழி ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. முற்றுப்புள்ளி. எருமேலி வழியாகச் செல்லும் பாதை பரம்பரை வழியாகக் கருதப்படுகின்றது. ஐயப்பன் மகிஷையை கொல்வதற்கு இப்பாதை வழியாகத்தான் சென்றார் என கூறப்படுகிறது. சபரிமலைக்குச் செல்லும் மிக கடினமான பாதையும் இதுதான். இந்த பாதை வழியாகச் செல்கின்றவர்கள் சுமார் அறுபத்தொன்று கிலோமீட்டர் தூரம் காட்டுப்பாதைகளில் நடந்தும் மலை ஏறியும் பயணம் செய்ய வேண்டும். இவ்வழியாகச் செல்கின்றவர்கள் ஆங்காங்கே சில குறிப்பிட்ட பகுதிகளில் தங்கிச் செல்வர். இப்பாதையைத் தேர்ந்தெடுப்பவர்கள் எருமேலியிலுள்ள ஸ்ரீதர்ம சாஸ்தாவையும் வாவர் சுவாமியையும் வணங்கிவிட்டுப் பயணத்தை ஆரம்பிப்பர். பேரூர் டோடு எருமேலியிலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பேரூர் டோடு. ஐயப்பன் தன் பயணத்தின்போது இங்குதான் ஓய்வெடுத்ததாகக் கூறப்படுகிறது. சபரிமலை ஏறுவது இங்கிருந்துதான் என்பதாலும் இவ்விடம் முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த இடத்தை அடைந்ததும் பக்தர்கள் ஐயப்பனிடம் அடைக்கலம் கேட்டு சரணமந்திரங்கள் எழுப்புவதையும் கேட்கலாம். பேரூர் டோட்டிற்குப் பின்னால் அமைந்த காட்டுப்பகுதி பூங்காவனம் என்று அறியப்படுகின்றது. காளகட்டி எருமேலி பாதையின் அடுத்த முக்கிய இடம் காளகெட்டி, காளையைக் கட்டிய இடம். இது பேரூர் டோட்டிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஐயப்பன் மகிஷியை கொல்லும் காட்சியை நேரடியாகக் காண சிவபெருமான் வந்தார் என்றும், அந்நேரம் அவர் தன்னுடைய வாகனமாகிய காளையை இங்குத்தான் கட்டி வைத்தார் என்றும் நம்பப்படுகின்றது. இங்கு அமைந்துள்ள கோயிலில் தேங்காய் உடைத்தும் கற்பூரம் ஏற்றியும் பக்தர்கள் வழிபடுவர். அழுதை ஆறு காளகெட்டியிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அழுதை என்னும் ஆறு ஓடுகிறது. இது பம்பையின் ஒரு கிளை நதி. பக்தர்கள் அழுதை ஆற்றிலிருந்து சிறு கற்களைப் பொறுக்கி பாதுகாத்து வைத்துக் கொள்கின்றனர். பின்னர் அவர்கள் செங்குத்தான அழுதை குன்றில் ஏறுகின்றனர். சுமார் இரண்டு கிலோமீட்டர் உயரம் கொண்ட இக்குன்றில் ஏறுவது மிகவும் கடினமாகவே இருக்கும். அழுதை குன்றின் மேற்பகுதி கல்லிடும் குன்று என அறியப்படுகின்றது. இங்கு பக்தர்கள் அழுதையாற்றிலிருந்து எடுத்து வந்த கற்களை கீழ்நோக்கி எறிகின்றனர். கொல்லப்பட்ட மகிஷியின் உடற்பகுதிகளை கீழ்நோக்கி எறிவதன் அறிகுறியாக கல்லெறியும் சடங்கு நடத்தப்படுகிறது. இஞ்சிப்பாறை கோட்டை வழி சபரிமலைக்குச் செல்லும் இரண்டாவது வழியாக இஞ்சிப்பாறை கோட்டை வழியைச் சொல்லலாம்.
இங்கும் ஒரு சாஸ்தா கோயில் உள்ளது. அக்கோயில் கோட்டையில் சாஸ்தா கோயில் என அறியப்படுகின்றது. பக்தர்கள் இங்கும் வழிபாடுகள் நடத்துகின்றனர். வழுக்கலான இங்குள்ள பாதை கரிமலை தோட்டில் முடிவடைகிறது. இத்தோட்டின் ஒரு பக்கம் அழுதை குன்றும் இன்னொரு பக்கம் கரிமலை குன்றும் உள்ளன. கரிமலை யானைகள் நடமாட்டம் அதிகமான பகுதியாகும். அவை நீர் அருந்த கரிமலை தோட்டிற்கு வருவது வழக்கம். கடுமையான குளிரைத் தாங்குவதற்கும் யானைகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் பக்தர்கள் சுற்றிலும் தீ மூட்டுவர். கரிமலை ஏழு அடுக்குகளைக் கொண்ட ஒரு மலையாகும். அதனால் கட்டம் கட்டமாகவே பக்தர்கள் பயணத்தை மேற்கொள்வர். ஐந்து கிலோமீட்டர் நீண்டு செல்லும் இப்பாதை பக்தர்களுக்கு மிகவும் கடினமாகவே இருக்கும். சுவாமியே சரணம் ஐயப்பா என சரண மந்திரத்தை உரக்கச் சொல்லிக்கொண்டு பக்தர்கள் தங்கள் களைப்பை மறப்பர். கரிமலையின் உச்சியில் பரப்பான ஒரு பகுதி உண்டு. பக்தர்கள் அங்கே ஓய்வெடுத்துக் கொள்வர். இங்கே ஒரு கிணற்றுக்குள் இன்னொரு கிணறு காணப்படுகிறது. அது நாழிக்கிணறு என அறியப்படுகின்றது. மிகவும் சுத்தமான நீர் இங்கு ஊற்றெடுத்து வர காணலாம். பக்தர்கள் தங்கள் தாகத்தையும் களைப்பையும் அகற்ற இந்நீரை பயன்படுத்துவர். இங்கு பல்வேறு கடவுளர்க்கு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. கரிமலந்தன், கொச்சு கடுத்த சுவாமி, பகவதி ஆகியோர் முக்கிய தெய்வங்கள். பம்பை நதி சுமார் ஐந்து கிலோமீட்டர் பயணம் செய்து வலியானவட்டம், செரியானவட்டம் ஆகிய பகுதிகளைக் கடந்தால் பம்பை நதிக்கரையை அடையலாம். பந்தள நாட்டு அரசர் ராஜசேகரன் இந்நதிக்கரையில்தான் குழந்தை ஐயப்பனை கண்டெடுத்தார் என்பதால் பம்பை நதிக்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. கங்கையைப் போன்று பம்பையையும் ஒரு புண்ணிய நதியாகவே கருதுவர். இந்நதியில் முங்கி எழுந்தால் எல்லா தீமைகளும் நீங்கப்பெற்று புனிதமாகலாம் என்பது நம்பிக்கை. பம்பையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சன்னிதானம் உள்ளது. நீலிமலை, அப்பாச்சிமேடு, சபரிபீடம், சரம்குத்தி சன்னிதானத்திற்குச் செல்லும் வழியிலுள்ள முக்கிய இடங்கள். அடுத்த பதிவில் ஐயப்பன் பற்றிய வேற ஒரு தகவலை பார்க்கலாம்.